மன்னா நாதா அஸ்னாபுரத்து வேந்தே என் அழகு தெரிய மன்னா சுவாமி மன்னா பாதமே மன்னா போட்டி செய்தே அஸ்னாபுரத்து வேந்தே என் அழகு துரிய மன்னா மன்னா பாதமே மன்னா போட்டி செய்தே.
கண்டே பிராணதேவி.
அப்படியா? மன்னா பாதமே சுவாமி நாதா என்ன அப்படி மன்னா போட்டி செய்தே. மன்னா பாதமலர் மன்னா போட்டி செய்தே. ஐயா போட்டுங்க பாதமலர்.
ஏன் கட்டால கட்டால கண்ணாட்டி பெண்மையிலே கானகத்து கருங்குயிலே எப்படி வார்த்தை தேவி?
சுவாமி நாதா சுவாமி
கருங்குயிலே.
அஸ்னாபுரத்து வேண்டிய அழகு துரிய மன்னா தங்களுடைய திவ்ய பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு இருவாசி என்று சொல்லக்கூடிய ஆயிரம் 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 வாசனாதி மலர்களை கொண்டு வந்து உங்க பாதத்துல குமித்து இந்த பிரான்மணி பெருந்திருவாராகப்பட்டவர் சுவாமி. அநேக கோடி நமஸ்காரம் சுவாமி.
சாமி, என் பாதாரம் இந்த கமலத்தை ஆதாரமாக பூசித்தபடியா பரந்த உலகம் மல்லிகை முல்லை மனோரஞ்சத சம்பா பாச மலரோடு கொண்டு வந்து பாதத்தை பன்னீரால் திரும்பி பட்டு புடவையால் துடைத்து வாசனாதி புஷ்பங்கள் எல்லாம் தன்னுடைய பாதத்திலே கொட்டி குவித்து அன்றாட ஒரு பக்கம் தெய்வத்தை எப்படி வணங்குகிறானோ அதை போல் திருவடியை பூசித்திருக்கிறார்.
நாதா உண்மைதான் சுவாமி.
நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புரசை.
குடிச்சாலும் போதை வரும், முள்ளா குடிச்சாலும் போதை ஏறும்.
தாயேலி
குடிகார கண்ணாடி என்ன தேரு
அப்படி வலிக்குது.
நீ பணிந்தாய் பணிந்தாய்
அப்படியா?
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடி காலம்.
அப்படியா
உண்மை தேவி. ஆதாரமாக வேண்டி பணிந்தாய் தேவியே. கண்ணே பான்மதி, என் பாதாரவிந்த கமலங்களை ஆதாரமாக பூஜித்த முடியும்.
சுவாமி? எப்படி வார்த்தை சுவாமி?
பிறந்த உலகம் எங்கும் நீடோடி காலம் நீண்ட செல்வத்தோடு மஞ்சள் குங்குமத்தோடு இந்த துரியார மன்னனுக்கே ஏற்ற மனைவியாக இருப்பாய்.
நாதா, அப்படியா சுவாமி?
உண்மை.
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் என்றென்றும் சுப சேமத்தோடு வாழ்ந்திருப்பேன்.
ஆமா தேவி.
உண்மைதான். அப்படி இருந்த போதிலும் இதோ அந்த புறத்தில் இருந்த இந்த பான்மதி தேவியை அதிவேகமாக அழைத்த காரணம் என்ன சுவாமி?
என்ன காரணமாக வரவழைத்தேன் தெரியுமா?
உண்மைதான் சுவாமி. என்ன காரணம், எதற்காக அழைத்தீர்கள்?
அப்படியா?
உண்மைதான்.
கண்ணு வாழ்வாரே.
அந்த பட்டவரே போய் தாத்துவாரே என் தேவியாரே.
நீங்களா சுவாமி?
ஆமா, நான் ஆராடியோ போய்வாரே என் தேவியாரே.
சுவாமி
அந்த கைவாயோ நான் பார்த்து வாரே என் தேவியாரே.
என்னதான் சொல்றீங்க?
பாண்டவரை
நாதா
18 நாள் சென்ற, அதாவது 18 நாள் அன்று பகடையிலே தோல்வி அடைந்து 12 ஆண்டு காலகம் ஓராண்டு அந்நியாதவாசம் கழித்து வர போனார்களே அந்த பாண்டவர்கள் போய் 11 ஆண்டு காலமாகிவிட்டது.
ஆகிவிட்டது.
ஓராண்டு காலம் முடிந்தால் அவர்கள் செல்கடையாகும். ஆனால் இந்த 11வது வனம் ஊர்க்குடி வனத்திலே பாண்டவர் கண்ணால கண்டுட்டுனா மீண்டும் 12 வருஷம் நானே இந்த நாடாளுவேன்.
பணத்துல அப்படியா சுவாமி? காடக போறீங்களா?
கானகத்துக்கு போய் பாண்டவரை பார்த்து வரேன்னு சொல்லி, ஆமா போய் வா மன்னவா என்று பொன்னான வார்த்தை முத்தான வார்த்தை கூறிவிட்டால் போய்விட்டு வந்து விடுவேன்.
பாண்டவரை பார்க்க போறேங்கிறீங்களா சுவாமி?
எப்படி வார்த்தை தேவி?
நாதா, பாண்டவரை பார்க்க போறேங்கிறீங்க, தேவையான ஒரு யோசனை சொல்லட்டுமா?
<laughs> நீ ஓசனை சொல்வது தாண்டி நான் கேட்கறதுக்கு வந்திருக்கேன்.
ஆமா, கேளடி கேள்.
அப்படியா சுவாமி? நாதா, ஐயா நீங்க போகாதே சுவாமி. அண்ணமையா நாதா அண்ணா சுவாமி நாதா சுவாமி
வருதுடா வருதுடா கோபம் ஓடுறா.
சுவாமி மன்னவா சுவாமி நாதா இந்த போர்க்கொடியாய் சுவாமி வார்த்தை கேள நாதா சுவாமி.
ஐயா நீங்க போகவே வேண்டாம் ஐயா. சுவாமியில பொறுத்தடியால் வார்த்தை கேள.
அப்படி பாருமா,
நீ வேண்டாம் ஐயா சுவாமி.
குடும்பத்தெல்லாம் விடுமா.
ஐயோ நாதா, அண்ணா, சுவாமி, நாதா,
போடு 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 போடு.
பாவம் சாமி,
என்னடா பாவம்?
ஒரு பொம்பளை அடிக்கலாமா?
பொம்பளையா அடியாத பிள்ளை படியாது.
சரி அப்ப கொல்லு.
என் மன்னவா சாமி, நாதா, நாதா, இளங்கோடியால் சொன்ன வார்த்தை
ஏய்
கண்டபடி அடிக்காங்க, பண்டம் பாலா.
கேள. சுவாமி, நாதா, அண்ணா, சுவாமி, வேண்டாம் சுவாமி.
ஏங்க கண்டபடி அடிக்காதீங்க, பண்டம் பாலா போயிரும்.
அடிச்சுதான் சபைக்குள்ள போவேன்.
அடியாத பெண்மார்த்தை தான் கேட்டு என்ன சமண பிரேமா. அடியாத பெண்மார்த்தை தான் கேட்டு என்ன சமண பிரேமா.
ஐயோ அம்மா, ஐயோ அண்ணா, சுவாமி, ஐயோ ஐயோ அப்பா, நாதா, அண்ணா, ஐயோ அப்பா, சுவாமி, நாதா, அண்ணா,
சாமி சாமி ஏ சாமி இரு இரு, மூச்சு மூச்சு.
ஏண்டா இந்த ஈட்டாவை நீ வாங்குவியா?
ஏங்க இப்ப இந்த அடி
ஏண்டா?
கண்டபடி
அடிக்கிறிய, நாளைக்கு சோத்துக்கு போய் யார்த்த பிடிச்சிட்டோ
ஆமா,
ஏய்,
ஏங்க
சோத்துக்கு
எங்க போறது?
என்ன புடி கை காட்டுறானுங்க?
அடிக்காத சாமி, அப்புறம் சோத்துக்கு அப்புறம் சொன்னா கேளு.
ஏய், அரசனுக்கு சோறு இல்லாத போய் விடுமா?
ஒரு பொறுமை.
அதானே.
இவன் இல்லைனா
ஏன் முளைய பிடிக்காத? இல்ல புதுசு அரசரமா அங்க பிடிக்கிறேன்.
என்னோட என்னைக்கு இல்லாத என் வீட்டுக்காருக்கு நீங்க இவ்வளவு கோவமா இருக்கிற.
பாரா,
அடாடா, பாருங்க பாருங்க, எங்கே இவன் தான் ஏதோ வேலை பண்றான்.
டேய், என்னடா அப்படி எருமை புண்ணா காகை கொண்டாட்டமா?
புண்ணா பா காக்கை கொண்டாடுமா? உங்க ஒரு இருக்கிற பாரு, பாத்துக்கிட்டு சொல்றதுக்கு இருக்கா உன்னை.
பொரிச்சல் விடுறான்.
மறந்து வச்சு ஓட்டு விடுவா.
அங்கடா ஓடச்சல விடுற.
ஜாக்கிரதை. என்ன மாதிரி அடிச்சு விட்டா அவ்வளவு தண்ணி செத்த.
ஏங்க சொன்னா கேளு, எப்படி என்ன ஒரு தப்பா சொல்லிவிட்டான்னு அடிக்கிற பிடிச்சிக்கிட்டு
என்ன சொன்னா?
சுவாமி
கேளு
போக வேண்டாம் என்று சொன்னா.
போகவே வேண்டாம் ஐயா, பொற்கொடியால் வார்த்தை கேளும்.
கேளும்.
ஏகவே வேண்டாம் ஐயா, இந்த இளங்கொடியால் வார்த்தை கேளும். ஏன் சொல்றேன், எதற்காக சொல்றேன்?
எதற்காக?
ஏங்க பாண்டவர்ல ஒருவர் பொல்லாத வீமம் பார்த்தா உன்னை திண்டாலும் அடிக்காத விடுவானா?
அதானே சொல்லு பார்க்கலாம்.
அந்த பீமன் என்ன என்னோட பலம் கொண்டவனா?
வில்லாத விஜயம் பார்த்தா உன்னை வில்லால் அடிக்காத விடுவானா? ஐவரிலே ஒருவர் பார்த்தா உன்னை கொல்லாத விடு. ஆயா
அப்ப பாண்டவரே எதிரில்ல இவத்தான்.
ஆஹா ஏங்க நீ இதுக்கு மேல பொழைக்க மாட்டேன். இரு, உன் பொண்டாட்டி அவி பக்கம் போயிட்டா.
டேய்
சப்போர்ட் போறா பாத்துட்டு மண்டை போட்டா கொல்லு சாமி அவளை பண்ண, அவளை கொல்லு.
ஏங்க
பாரு சொன்னால, அதாவது கொண்டவன் கோலால அடித்தா கண்டவன் காலால வச்சான். ஊருக்குள்ள சண்டை வந்தா அதை சாக்காட்டி வயசுல நிறைய பேர் எப்பயுமே சண்டையில விலக வந்தவங்க தான் விலக போட்டு சொல்லுவேன்.
இரு இரு இரு.
அதனால
அவனை கையடிச்சு ஓடிச்சு விட்டா விலக வர மாட்டான்.
ஏங்க உங்க பொண்டாட்டி அவங்களுக்கு சப்போர்ட் போடுறா, அதை கேட்க வைக்க புட்டல என்ன புளுத்து வர புளுத்தா.
ஏய் பொண்டாட்டி பிரச்சனை இன்னைக்கு அடிப்போம், ஆக்கும் போது அடிப்போம்,
நாங்க ஆக்கும் போது அடிபடுவோம்.
அப்புறமேட்டு படுத்துட்டு ஓப்பீங்களா?
சாப்பிடும் போது கூடுவோம். இது பொண்டாட்டி பிரச்சனை வந்தா இதுல தலையை விடக்கூடாது.
மண்டை மண்டை.
நேற்றுக்கு நான் கூட நீங்க பேசுனீங்க வந்தனா
ஆமா, டேய் பொண்டாட்டி விஷயம்
ஏங்க
வரல, அப்புறம் எதிராக ஓடுறான் வேணுமா போய் அந்த பிள்ளைய
தலையிடாதடா.
இருந்தாலும்
பிடிக்கலான்னு சொல்லி
ஏங்க நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
நீ எப்ப பொழைக்க மாட்டேன்.
ஏங்க சண்டை வேண்டாம், சமபோரும் வேண்டாம். இதோ பாண்டவர் யாரு? உங்க சித்தப்பார் மக்க. நீங்க யாரு? பாண்டவருக்கு பெரியப்பார் மக்க. அதனால பங்குல பிரகாரம் பாதி நாடு கொடுத்து
உன்னை எலும்பு அப்படியே ஒடிஞ்சு போயிடும்.
ஆயா
எங்க போய் குத்துறாரு?
இல்ல ஏங்க
இவரோட அப்பா என் வீட்டுக்கார பார்த்தா
ஊனிவிட்டா எலும்பு அப்படியே ஒடிஞ்சு போயிடும்.
இந்த அடி அங்க அடிச்சிருக்க மாட்டேன்.
இல்ல வெறும் கை குத்தேத்தான்.
ஏண்டி
ஏய் கோபம் வந்தா எங்க குத்துறானே தெரியாது, அது
என்ன போடுவியா? போடுவியா? ஏய்
இல்ல புண்டையில குத்து நல்லா இருக்கும்.
தெரிஞ்சுக்க.
ஏய்
ஆயா
என் வீட்டுக்கார கோபத்தை பார்த்தா எனக்கு குணு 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 வருது இன்னைக்கு.
என்ன பிய்யா?
ஏ அப்பா அவ்வளவு பயமா இருக்குதுடா.
காத்த குழுவுறா. அம்மா
சரி சரி, எங்க போய் பொழைக்க போறியோ நீதான்.
இங்க வர்றா, அமைதியா இருந்துராத, அடிச்சு விடுவாங்க.
ஏய், ஆமா
ஆமா சாமி.
போய் எடுத்து போட்டு
யா
குத்துறா, கை குத்தடா,
யாரும் வந்து விளக்கூடாது, கூட சாத்திக்க, அப்பதான் ஓட முடியாது.
என்னது
கை குத்து.
அப்பதான் நீ அடி வாங்குறது யாருக்கும் தெரியாது.
என்ன போடு?
இல்ல என்னதான் ஐடியா கொடுக்குறீங்க?
இல்ல ஓட மாட்டான், ஓடி போயிருவான்.
ஏ சாமி எனக்கு டவுட்டு, இந்த ஐடியா எனக்கு கொடுக்குறியா இல்ல வீட்டுக்குள்ள விட்டு கதவை சாத்தி நாளைக்கு அவனை உதவி அவனுக்கு கொடுக்குறியா ஐடியா?
என்ன
ஏண்டா உள்ள,
இல்லப்பா, உன்னதான் கொடுக்குறேன், உனக்கு தான் கொடுக்குறேன்.
எனக்கு
ஏண்டா உள்ள ஆவுன்னு கத்துறதா, அடி வாங்குறது இவருதான்.
அது அப்படித்தான்.
பாருங்க பாய்.
சுவாமி
ஆமாப்பா, அந்த விருது வாங்கிட்டு வந்து உயரமா வைப்பா, கீழே வச்சிடுறேன்ப்பா. இங்க பாரு, போக சொன்னாலும் போகத்தான் போகிறேன், போக வேண்டாம் என்று மறுத்தாலும் போகத்தான் போகிறேன். பெண் வார்த்தையை கேட்டு என் எண்ணத்தை மறப்பதில்லை. உலக 56 தேசத்தில் உள்ள அரசரே சொல்லி கேட்காத நான் காலோடு சோரம் செய்யக்கூடிய கம்மநாட்டி எனக்கு கொள்ளுகார ஈன்கள். அதனால நீ சொல்லி நான் கேட்கறதில்ல, நீ எனக்கு அடிமை.
அப்படியா?
அடிமைப்பட்டவள்.
எத்தனை முறை எடுத்து கொடுத்தாலும் போகாத போறங்கிறீங்க.
ஆமா
இதுவா உனக்கு கோட்டம் தலைமால உட்காந்துக்கிச்சு. அது யாராலையும்
கோட்டா
ஏண்டா ஓட்டம் தலைமையில உட்காந்துடுச்சுன்னா என்ன அர்த்தம்?
கெட்ட நேரம் வந்து நேர்ந்துக்கிச்சு.
அவனுக்கு உலக போட போறியா?
செத்து போயிடுவான்னு சொல்றாயா?
நானும் அப்படி சொல்லலைங்க. நீ செத்து விட்டா நான் இப்படி விதவிதமா சீலை கட்ட முடியுமா?
செத்து போயிடும்
அடாடா ஆட
பொட்டு வைக்க முடியுமா? பூ வைக்க முடியுமா?
அடா
இல்ல இப்படி வேணா கோயிலுக்கு போனா இந்த ஊர்ல இருக்கிற சக்காத்தான் என்னம்பாங்க, ஓ பாரு பிறந்து சேர்த்து 3 நாள் ஆகல, இங்க பாரு வேலை சீலை கட்டிட்டு முன்ன வந்துட்டா அப்படின்னு பல்லு நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்க.
என்னப்பாங்க? ஐயோ சொல்றாங்கிறது வச்சிருந்தா என்ன உசுரோட வச்சுக்கிறா, மறந்து வச்சு கூட கொண்டு போடுவேன்.
செத்து போயிரு கவலை இல்ல. ஏங்க இங்க பாரு, நீ சாவறதெல்லாம் மேட்ரு கிடையாது.
அப்படியே
நீ ஆம்பளை இருந்தா என்ன செத்தானே, அவனுக்கு சீலை பூவு பொட்டு அப்புறம் அது இது மூணு தான் பெருசு.
ஆகட்டும்.
சுவாமி
சரி, போய் வருகிறேன். மீண்டும் உன்னை சந்திக்க வருவேன்.
அப்படியா? அப்படியா?
அந்த மாதிரி காணகத்தில் பாண்டவரை பார்த்து மீண்டும் 12 ஆண்டு கானகம் ஓட்டி விட்டு பிறகு வருகிறேன். ஜாக்கிரதை.
பார்த்து பதனமாக போயிட்டு வாருங்கள். ஆகட்டும்.
மேடம் மந்திரி, உடையெல்லாம் ரெடியா?
சாமி எல்லாரும் ரெடி.
புறப்படலாமா?
வாங்க போலாம்.
புறப்படலாம். ஏண்டா மனைவிடத்துல விடைபெற்றோம்.
ஏங்க இடைப்பட்டோம் ஏதோ காலத்துக்கு ஏ கம்முனு நாங்களே உங்களுக்கு மேல கத்திட்டு இருக்கிறோம் சும்மா.
இல்லடா, அதான் பம்பகாரன் அங்கேயும் போயிருக்கிறான் தண்ணி குடிக்கிறது.
டேய் நாயை கூட விட்டு வைக்க மாட்டியா? சண்டால பாரு.
அவனை பார்த்தாண்டா உழைக்குது, அது இல்லைன்னா உழைக்காது.
ஏங்க நம்மள ஆறுமா காணதுக்கு போறோம்.
காணகத்துக்கு போறோம்.
அங்கெல்லாம் போனா குவார்டர் கிடைக்காது, ஒரு அரை கட்டிங் போட்டு போலாமே.
ஓ நாய உன்னாட வந்தா எனக்கு என் பொழப்பு கெட்டு போயிடும். ஏண்டா கானகத்துல இல்லாதான் வேண்டுமானது எது வேண்டுமானாலும்.
ஐயா லெப்டி கிடையாது.
நேற்றுக்கு பாரு, எங்க ஊர்ல ஒரு கானகம், சூரியமலை.
சூரியமலை
ஆமா, கரெக்டா சின்ன பானை, ஒவ்வொரு பானையை பாய்ச்சி காய்ச்சி ஒவ்வொரு லிட்டரா வச்சுக்கிட்டு குமாரவளையும் கொண்டு போய் வித்துக்கிட்டு இருந்தான்.
சின்ன பானை.
முந்தா நேற்று காத்தால பிடிச்சிக்கிட்டாங்க.
நீ மாட்டல?
நான் என்ன இருக்க மாட்டேன், நானே விற்கிறேன்னா கானகத்தில் இல்லாத சரக்கே இல்லடா.
சரி சரி.
வாடா புறப்படலாம், போறோம்.
இல்ல போலாம் காணத்துக்கு. ஆறுமே காணக்கு போறோம். வா போலாம். பரப்படு.
அந்த கானகத்தை படைதாரியே
அதனாலதான் மேனியா
தேடி தேடிய துரியராஜ
பின்னாடி போயிட்டு போயிட்டு வருவீங்க. அம்மா அங்க உட்காந்து
ஆதிமான காணகம் எடே ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமகிருஷ்ணம், மூன்றாவது முருகமாரிசவனம், நாலாவது காலமகாரிசவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதன் பருவம், ஏழாவது எட்டாவது குருமகாரிசவனம், ஒன்பதாவது ரோமரிசவனம், இப்படி 10வது பாலவனத்தை தேடி பாண்டவர் 3 அடுப்புகள் வச்சு சாதம் சமைத்தது கூட கிடைக்கவில்லை.
ஆரியமா கானகம். ஓய் சூரியவனம், ராமரிசிவனம், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தேடி ஆ கிடைக்கலைங்க.
பாண்டவரை பார்க்க முடியவில்லை.
ஆ
டேய் என்ன செய்வோம்?
ஆ
இப்ப எல்லாத்துக்கும் களைப்பாய் போச்சு.
ஆ சரிங்க.
அதனால காணலுக்கு ஏத்த கருப்பு கூடாரம், வெயிலுக்கு ஏத்த வெள்ளை கூடாரம்.
ஆ காணலுக்கு ஏற்ற கருப்பு கூடாரம், வெள்ளைக்குள்ள கூடாரம்.
இந்த கூடாரத்திலே அந்த இந்த 10வது வனத்தை விட்டு 11வது ஊர்க்குடி வனத்துல எல்லையிலேயே அடிங்க.
ஆ ஆ ஆ அப்படியே அடிக்கிறீங்க.
2 அடி கருப்பு கூடாரமும் வெள்ளை கூடாரமும் அடித்து கூடாரத்துல சட்டேடு தங்கிருந்து பிறகு அந்த ஒரு வனத்தை சுத்தி பார்த்தோம்னா எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ அடிச்சா அடிச்சாச்சுங்க. ஆ ஆ எப்படி மாட்டிக்குவாங்க?
அதில் தானே இருக்கணும்.
அதால தானே இருக்கணும்.
பாண்டவர் எங்க போயிட போற?
எங்க பாரு போல கண்டாரம் பிள்ளைங்க.
ஊர்க்குடி வனத்துல இருப்பாங்க. அங்க அவங்க சுத்தமா பிடிச்சி வந்தாலும்.
ஆ போல போடு.